பாலாவின் வணங்கான் எப்படி இருக்கு? சுட சுட படத்தின் திரை விமர்சனம் இதோ. கன்னியாகுமரியில் நிரந்தர வேலை எதுவும் இல்லாமல் கிடைத்த வேலைகளை செய்து கொண்டு தங்கையுடன் வாழ்ந்து வருகிறார் அருண் விஜய். அதே சமயம் கோபக்காரரான இவர் அடிதடியில் ஈடுபட்டு வருகிறார். அருண் விஜய் அடிதடியில் ஈடுபட்டு வருவதால் அருகில் வசிப்பவர்கள் அவரை ஒரு ஆதரவற்றோர் இல்லத்தில் வேலைக்கு சேர்த்து விடுகின்றனர். காது கேளாத, வாய் பேச முடியாத ஆதரவற்றோர் இல்லத்தில் கோட்டி வேலை பார்த்து வருகிறார் அருண் விஜய். அங்குள்ள சிலர் அங்கிருக்கும் கண் தெரியாத பெண் பிள்ளைகள் குளிப்பதை பார்த்துவிட அவர்களில் இருவரை கொடூரமாக கொன்று காவல் நிலையத்திலும் ஆஜராகி விடுகிறார் அருண் விஜய். அதன் பின்னர் என்ன ஆனது, அவன் என்ன காரணத்திற்காக அந்த கொலையை செய்தான் என்று நீதிமன்றமும் காவல்துறையும் துருவி துருவி கேட்கிறது. அதற்கு அருண் விஜய் பதில் சொன்னாரா இல்லையா என்பதுதான் படத்தின் கதை. இருப்பினும் போலீசார் விசாரிக்கும் போது எதற்காக அந்த கொலையை செய்தேன் என்று சொல்ல மறுக்கிறார் அருண் விஜய். இதன் பிறகு என்ன நடந்தது என்பதுதான் வணங்கான் படத்தின் கதை. வழக்கம் போல பாலாவுக்கான வன்முறை படம் முழுக்க பரவி கிடக்கிறது. அவ்வப்போது வந்து விழும் அவருக்கே உரித்தான ராவான கவுண்டர்கள் தியேட்டரை சிரிக்க வைக்கிறது. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் தனித்துவமான மொழியில் நடிக்க வைத்திருப்பது கவனம் ஈர்த்து இருக்கிறது. நாயகனின் தங்கையாக நடித்திருக்கும் ரிதா படம் நெடுக கண்ணீர் சிந்திக்கொண்டே இருக்கும் பரிதாப கதாபாத்திரம் ஏற்றிருக்கிறார். ஏன் இப்படி செஞ்ச என்று அண்ணனிடம் கதறும் போதும் கடைசி காட்சியிலும் நம்மையும் கண்ணீர் சிந்த வைத்து விடுகிறார். நீதிபதியாக நடித்திருக்கும் மிஷ்கின், காவல்துறை அதிகாரியாக நடித்திருக்கும் சமுத்திரக்கனி ஆகியோர் சிறப்பு. நீதிபதிகள் எப்படி நீதி வழங்க வேண்டும், காவல்துறை அதிகாரிகள் எப்படி விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கும் வேடங்களில் நன்றாக நடித்து படத்திற்கு பலமாக அமைந்திருக்கிறார்கள். இந்த படத்தில் அருண் விஜய் தனது அபார நடிப்பை வெளிப்படுத்தி கைத்தட்டல் பெறுகிறார். அதாவது இயக்குனர் பாலா எப்படி தன்னுடைய படங்களின் மூலம் ஒவ்வொரு நடிகருக்கும் முகவரியை தந்தாரோ அதே போல் அருண் விஜயையும் வித்தியாசமான கோணத்தில் காட்டி அவரிடம் உள்ள அசாதாரணமான நடிப்பை வெளிக்கொண்டு வந்துள்ளார். சூர்யா விலகியதால் இந்த படத்தில் கமிட்டான அருண் விஜய் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு நடிப்பில் வித்தியாசத்தை காட்டியுள்ளார். அருண் விஜய் சினிமா வாழ்க்கையில் வணங்கான் ஒரு முக்கிய படமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. காது கேட்காத, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியாக அருண் விஜய் வாழ்ந்திருக்கிறார். அவரை போல் ரோஷினி பிரகாஷும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார்.
மொத்தத்தில் 6 வருட இடைவெளிக்கு பிறகு ஒரு படத்தை கொடுத்துள்ள இயக்குனர் பாலா அதை நேர்த்தியாகவும் இன்றைய தினத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை மொத்தத்தில் 6 வருட இடைவெளிக்கு பிறகு ஒரு படத்தை கொடுத்துள்ள இயக்குனர் பாலா அதை நேர்த்தியாகவும் இன்றைய தினத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை அழுத்தமாகவும் சொல்லி வணங்கான் மூலம் கவனம் ஈர்த்துள்ளார் பாலா.
உங்கள் dinaseval.